இலங்கையின் பிரபல அலங்கார மீன் ஏற்றுமதியாளரான ஆனந்த பத்திரன மற்றும் அவரது மனைவி உட்பட 3 பேர் பங்களாதேஷில் வைத்து கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பங்களாதேஷுக்கு வணிக பயணம் ஒன்றுக்காக சென்றிருந்த போது மர்ம நபர்களால் கடத்தப்பட்டு பின்னர் 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கப்பம் கோரியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக பதிலளித்த இலங்கை அதிகாரிகள் பங்களாதேஷ் அதிகாரிகளிடம் உதவி கோரியுள்ளனர். மேலும் விரைவான நடவடிக்கையின் காரணமாக 3 இலங்கையர்களையும் மீட்டுள்ளனர். ஏற்றுமதி வணிகம் தொடர்பான பணிக்காக வந்த அழைப்பை தொடர்ந்து அவர்கள் சமீபத்தில் பங்களாதேஷுக்கு சென்றிருந்தனர். பங்களாதேஷ் சென்றவுடன் அவர்கள் கடத்தப்பட்டு ஒரு அறையில் அடைக்கப்பட்டதாகவும் அவர்களை விடுவிப்பதற்காக 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கப்பமாக கோரியதாகவும் கூறப்படுகிறது. இந்த கடத்தல் செய்தி இலங்கைக்கு கிடைத்தவுடன் வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் சுனில் சில்வா, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தா, தேசிய புலனாய்வு இயக்குநர் ருவான் வணிகசூரிய உள்ளிட்ட குழுவினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். இதையடுத்து பங்களாதேஷ் போலீசாரும் ராணுவமும் இணைந்து நேற்று அதிகாலை 2:30 மணி அளவில் ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டு கடத்தல்காரர்களின் பிடியில் இருந்து 3 இலங்கையர்களையும் மீட்டுள்ளனர்.